Hi and hello players, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இன்றைக்கி நம்ம எப்படிப்பட்ட ஒரு அக்கௌண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராய்ஹர் வச்சு ஒரு ஓபி கலெக்ஷன் அக்கௌண்ட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லாஸ்ட் போன தடவை போட்ட அக்கௌண்ட் மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. இந்த அக்கௌண்ட் வந்து ஒரு தரமான ஒர்த்து தான். எடுத்து நம்ம ப்ரொஃபைல் வந்து பார்த்துக்கோம். ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெவல் பார்த்தீங்கன்னா 66 இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு எலைட் பாசஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓல்டு எலைட் பாஸ் 4, அது இல்லாமல் ட்ராப் போட்டிருக்காரு. அப்புறம் வந்து பைரேட் எலைட் போட்டிருக்காரு. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு 6 இயர் ஓல்டு இருக்குது. ஹெச்ஆர் ஆர்டிஸ்ட் வச்சிருக்காரு. நம்ம வந்துட்டு வேறு என்னென்ன இருக்குன்னு பார்த்தா RAI HAIR இருக்குது, ஆர்டிக் லாஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராப் லைட் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு சில இன்குபேட்டர் கண்டில், அப்புறம் ஒரு டாப், அப்புறம் அட்டாக் ஸ்கின் இருக்குது. நம்ம வந்துட்டு உள்ள கலெக்ஷன் வந்து தெளிவாக பார்த்துப்போம். நம்ம வந்து கன் கலெக்ஷன் எடுத்தோன்னே கன் கலெக்ஷன் போய்ப்போம். கன் கலெக்ஷன் பார்த்தா M4 பார்த்தீங்கன்னா FFC இருக்குது, டபுள் ரேட் ஆஃப் ஸ்கின் இருக்குது. AK பார்த்தீங்கன்னா EO இருக்குது. அது இல்லாமல் இந்த விண்டர்லேண்ட் இருக்குது. ஸ்கார் பார்த்தீங்கன்னா EO level 3 போட்டிருக்காரு. அப்போ இல்லாமல் குப்பிட் ஸ்கார் இருக்குது. க்ரோஸாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. எக்ஸமேட் பார்த்தீங்கன்னா EO இருக்குது. A94 பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. பிளாஸ்மா பார்த்தீங்கன்னா single rate of fire. AG பார்த்தீங்கன்னாலும் சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. பேரஃபுல் பார்த்தீங்கன்னா டபுள் ரேஞ்ச் ஸ்கின் இருக்குது. கிங்ஃபிஷர் G36லாம் நார்மலாக எல்லாரும் வச்சிருக்க தீம் ஸ்கின் இருக்குது. அந்த ஒன் டைம் கன் பார்த்தீங்கன்னா M14 வந்து double rate of fire winter skin இருக்குது. SKS பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. SVD பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் மேகசின் ஸ்கின் வச்சிருக்காரு. பேக்கர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் வச்சிருக்காரு. ACT பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ரேஞ்ச் ஸ்கின் வச்சிருக்காரு. எப்படி சொல்ல, மிஷின் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரியம்மாவுக்கு வந்துட்டு ஒரு 5 ஸ்கின் வச்சிருக்காரு. அதில் வந்துட்டு ஒரு டபுள் ரேட் ஆஃப் ஸ்கின் வச்சிருக்காரு. M60 பார்த்தினாலும் ஒரு டபுள் ரேட் ஆஃப் ஸ்கின் வச்சிருக்காரு. கார்டு வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக ஸ்கின் தான் வச்சிருக்காரு. SMG பார்த்தீங்கன்னா UMP பார்த்தீங்கன்னா டாப் அந்த பேப்பர் UMP இருக்குது. அது இல்லாமல் MP5 பார்த்தீங்கன்னா டபுள் டேமேஜ் ஸ்கின் வச்சிருக்காரு. MP40 பார்த்தீங்கன்னா கோப்ரா லெவல் 4 போட்டு வச்சிருக்காரு. அது இல்லாமல் இந்த ஒரு கார்னிவல் ஸ்கின் வச்சிருக்காரு. P90 பார்த்தீங்கன்னா இந்த ரெபல் அகாடமின்னு சொல்லிட்டு ஒரு டபுள் டேமேஜ் ஸ்கின் வச்சிருக்காரு. தாமஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் வச்சிருக்காரு. மேக் 10 பைசின் அந்த அளவுக்கு வந்துட்டு சொல்லிக்கிற அளவு ஸ்கின் இல்லை, பட் இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கின் வச்சிருக்காரு. ஷார்ட் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அட்டாக் அண்ட் டைட்டன் ஸ்கின் வச்சிருக்காரு. அந்த அட்டாக் அண்ட் டைட்டன் ஸ்கின் சொல்றதுக்கும் வந்து இல்லை, எப்படி சொல்ற, EO green EO M10 வந்துட்டு தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பவர் இருக்கு M10 தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா EO level 3 வச்சிருக்காரு. M1887 பார்த்தீங்கன்னா வந்துட்டு விண்டர்லாண்டும் ரேப்பர் வச்சிருக்காரு. ரேப்பர் ஒன்று போதும், எல்லாத்தையும் நின்று பேசுங்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்கின் தான். மேக் பார்த்தீங்கன்னா வந்துட்டு double range skin, charge buster எல்லாம் மற்றதுக்கும் டீசெண்டாக ஸ்கின் வச்சிருக்காரு. ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டேமேஜ் ஸ்கின் வச்சிருக்காரு. பிஸ்டல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி தான் இருக்குது. மீலி பார்த்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு நார்மலாக இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது. கட்டானம் ஓகே. ஃபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 ஃபிஸ்ட் இருக்குது. இந்த ஒரு நருட்டோ ஃபிஸ்ட் இருக்குது. அப்புறம் அந்த கோப்ரா ஃபிஸ்ட் இருக்குது. நேடு பார்த்தீங்கன்னா ஒரு 27 நேடு வச்சிருக்காரு. க்ளோவல் பார்த்தீங்கன்னா ஒரு 19 க்ளோவல் வச்சிருக்காரு. டோட்டல் இந்த ஐடியில் வந்துட்டு ஈவோ வந்துட்டு ஒரு 5 ஈவோ இருக்குங்க இருக்குது பிளேயர்ஸ். இந்த ஐடி பற்றி நீங்கள் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்துட்டு இன்ஸ்டா ஐடி ஷோ பண்ணிட்டு அதில் போயிட்டு இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு அதில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டு அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே கைஸ், நான் வந்துட்டு இப்போ வந்து பண்டில் கலெக்ஷன் பார்த்துருவோம். பண்டில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு 404 பண்டில்ஸ் வச்சிருக்காரு. அதில் வந்துட்டு மெயினான ஃபுல் பண்டில் என்ன இருக்குன்னா கோப்ரா பண்டில் இருக்குது, நருட்டோ ஈவெண்ட்டாக 4 பண்டில்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு பேப்பர் இன்குபேட்டர் டாப் இருக்குது. அது இல்லாமல் என்னென்ன இருக்குன்னா பன்னி இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஐடி வந்துட்டு ஒரு நல்ல ஒர்த்தான ஐடி. இந்த ஒரு ஆரஞ்சு ஜாக்கெட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ட்ராப் லைட் இருக்குது, பைரட் லைட் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பிளட் டீமன் லைட் இருக்குது. இந்த ஒரு ஆர்டிக் ரெட் பண்டில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராய்ஹா இருக்குது. இந்த ஸ்குவிட் கேம் பண்டில் இருக்குது, பிளேயர் 456 பண்டில். அது மாதிரி இல்லாமல் நிறைய பண்டில்ஸ் இருக்குது. வார்லூப் இருக்குது. அது இல்லாமல் நான் உங்களுக்கு அப்படியே இருக்க பண்டில்ஸ் அப்படியே ஷோ பண்ணுறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். அது மேலே வந்துட்டு ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து டீசெண்டாக கலெக்ஷனாகவே இருக்குது. ஃபுல் பண்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதுவும் இல்லை. எமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு டோட்டல் ஒரு 51 எமௌண்ட் வச்சிருக்காரு. ஹார்ட் எமௌண்ட் இருக்குது, பழைய சேர் எமௌண்ட், பழைய கார் எமௌண்ட் இருக்குது, அப்புறம் த்ரோன் எமௌண்ட் இருக்குது, ரோஸ் எமௌண்ட் இருக்குது, அப்புறம் இந்த ஒரு ஓல்டு எமௌண்ட் இருக்குது, இந்த ஒரு ஓல்டு எமௌண்ட் இருக்குது, அப்புறம் இந்த ஒரு ஓல்டு எமௌண்ட் இருக்குது. அப்புறம் அது இல்லாமல் நிறைய எமௌண்ட்ஸ் வச்சிருக்காரு. அது இல்லாமல் வந்துட்டு ஃப்ரீயாகவும் எடுத்து வச்சிருக்காரு. என்ட்ரி அனிமேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அனிமேஷன் வச்சிருக்காரு. இந்த ஒரு மணிகேஷ் வச்சிருக்காரு, அப்புறம் இந்த ஒரு குதிரையில் வர வச்சிருக்காரு. அப்புறம் நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கோப்ரா வச்சிருக்காரு. சூப்பர் எமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த சூசனா எப்படி சொல்றதுன்னா மதுராவோட சூசனா வச்சிருக்காரு. அவ்வளோதான் கைஸ் இந்த ஐடியில் இப்போதைக்கு கலெக்ஷன். வேற ஒரு நல்ல ஐடியாவில் பார்க்குறேன். இந்த ஐடியா வந்துட்டு இன்னும் மேலே இந்த ஐடியா ஒரு கலெக்ஷன் பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் தான் சொன்னேன் இன்ஸ்டா ஐடி வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி ஷோ பண்ணியிருந்தேன். அதில் ஜாயின் பண்ணிட்டு அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.